நாடு துறந்த கஹ்லான் வம்சத்தினர் 4 வகைப்படுவார்கள். 2. லக்ம் மற்றும் ஜுதாம். இவர்கள் கிழக்கு மற்றும் வடக்கு நாடுகளில் குடிபெயர்ந்தனர். லக்ம் வம்சத்தினர் வந்த நஸ்ர் இப்னு ரபியா என்பவரின் சந்ததியினர்தான் ஹீரா நாட்டை ஆண்ட அரசர்கள். அந்த அரசர்களை முனாதிரா என்று அழைக்கப்பட்டது. 3. பனு தை. அஸ்து வம்சத்தினர் யமனிலிருந்து குடிபெயர்ந்தவுடன் இந்த கோத்திரத்தினரும் அரபிய தீபகற்பத்தின் வடக்கு பகுதிக்கு சென்று அஜஹ், சல்மா என்ற இரு மலைகளுக்கிடையில் குடியேறினர். பிற்காலத்தில் அந்த மலைகளுக்கு தை மலைகள் என்ற பெயர் வந்தது. 4. கின்தா. இந்த கோத்திரத்தினர் பஹ்ரைனில் குடியேறினர். அங்கு அவர்களுக்கு பல சிரமங்கள் ஏற்படவே மீண்டும் யமன் நாட்டில் அலோஹமவுத் என்னும் நகரில் குடியேறினர். அங்கும் அவர்களுக்கு சிரமங்கள் ஏற்படவே அரபிய தீபகற்பத்தின் நஜ்து பகுதியில் குடியேறி ஒரு பெரும் அரசாங்கத்தை நிறுவினார்கள். ஆனால் சில காலங்களுக்குள்ளாகவே அவர்களது அரசாங்கம் அழிந்து சுவடுகள் தெரியாமல் போயிற்று. ஹிம்யர் வம்சத்தைச் சேர்ந்த குதாஆ என்ற கோத்திரத்தார் யமனிலிருந்து வெளியேறி மஷாரிஃபுல் ஈராக் என்ற பகுதியில் ஃபாத்தியத்து சமாவா என்னும் ஊரில் குடியேறினர். குதாஆ வம்சத்தைச் சேர்ந்த சில பிரிவினர் மஷாரிஃபு ஷாம் என்ற பகுதியிலும் ஹிஜாஸ் மாநிலத்தின் வடக்கு பகுதியிலும் குடியேறினர்.